அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லன் யுத்கில அஹதம் மின்கும் அமலுஹுல் ஜன்ன, உங்களை உங்களுடைய அமல்கள் மாத்திரம் சுவர்க்கத்தில் நுழைவித்து விடாது. காலு வலா அன்த யா ரசூலல்லாஹ், قال ولا أنا إلا أن يتغمدني الله بفضل منه ورحمة. رواه مسلم. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களுடைய அமல்களை மாத்திரம் வைத்து சுவர்க்கத்தில் நீங்கள் நுழைய முடியாது என்று சஹாபாக்களிடத்திலே சொன்னபோது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுக்கும் அதே நிலையா என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எனக்கும் அதே நிலைதான், என்றாலும் அல்லாஹ் அவனுடைய அருளினால் என்னை சூழ்ந்து கொண்டான், அதனால் நான் சுவர்க்கவாசி என்று சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த சுவர்க்கத்தை நுழைய வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய அருள் மிக முக்கியம் என்பதை இந்த செய்தி நமக்கு எடுத்து காட்டுகிறது.